Welcome, welcome, welcome. உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டை ராசிபுரம் டவுன்ல வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க. காட்ட போற இந்த ப்ராஜெக்ட் நம்மளுடைய நிறுவனமான we five capital. இந்த நிறுவனம் உங்களுக்காக வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராஜெக்ட்னா அது we five landmark. இது luxury and comfortable gated community project. இதுக்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு ஒரு ஒன் மினிட் வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. சிட்டிக்குள்ள இப்படி ஒரு பிரைஸ்ல இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டியா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு அற்புதமான வீட்டு மனையை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. ராசிபுரம் நகராட்சிக்குள்ளேயே இப்படி ஒரு வீட்டு மனையை இதுவரை யாருமே கொடுத்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது உங்க பட்ஜெட்ல. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த லேண்ட்மார்க் ப்ராஜெக்ட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு நம்ம உடனடியா பார்க்கலாம். முப்பத்தி மூணு அடி தார் சாலைகள், ஸ்ட்ரீட் லைட், கான்கிரீட்ல டிரைனேஜ், மனைகளை சுத்தியும் காம்பவுண்ட் வால், அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஒவ்வொரு மனைப்பிரிவுக்கும் டேப் லைன், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மனைப்பிரிவுல இபி வசதின்னு சொல்லி எல்லா வசதியும் கம்ப்ளீட்டா ஹேண்ட் ஓவர் பண்ணி கஸ்டமர் இன்னைக்கு புக் பண்ணி நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த வீட்டு மனையை நீங்க பார்வையிடணும்னா ஸ்ட்ரெப்ல போயிட்டு இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய வீட்டு மனையை புக் பண்ணிக்கிறதுக்காக தயாராகிக்கோங்க. இந்த வாய்ப்பு இன்னொரு தடவை உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டா தெரியாது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க அன்பு வாடிக்கையாளர்களே. ராசிபுரம் மக்களுக்காக ஒரு பிரம்மாண்டமான படைப்பு இந்த we five landmark. Thank you. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.